AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தற்போது மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி காலம், அதாவது உங்க ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எப்ப உங்களுக்கு ஜென்மசனி ஆரம்பித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதி தான் உங்களுக்கு ஜென்மசனி ஆரம்பித்தது. இந்த மார்ச் 29ஆம் தேதிக்கு முன்னால உங்களுக்கு சிரச சனி காலம். தற்போது பாருங்க, உங்க ராசிக்குள்ள சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது இதுக்கு முன்னால தலையில இருந்தவர் தற்போது வயிற்று பகுதியில சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க, சனி வயிற்று பகுதியில் சஞ்சாரம் செய்வதனால, சனி மந்த கிரகங்கிறதுனால வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வயிறு மந்தம், அதாவது செரிமானம் சார்ந்த கோளாறு, இதெல்லாம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் வரும். அப்போ உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனை வந்ததுன்னா பாருங்க, பல டாக்டர்கிட்ட போகக்கூடாது. அதாவது டாக்டரை அடிக்கடி மாற்றிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் வழக்கமாக எந்த டாக்டர்கிட்ட காட்டுவீங்களோ அதே டாக்டர்கிட்ட தொடர்ந்து காட்டுவது நல்லது. ஏன் அப்படின்னா, இப்போதான் ஜென்மசனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் 10 மாதம் உங்களுக்கு ஜென்மசனி காலம். 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு ஜென்மசனி. அப்போ வயிறு சார்ந்த பிரச்சனை வருது அப்படின்னா அதை முறையாக ஒரு நல்ல டாக்டர்கிட்ட காட்டுறது நல்லது. அதே போல் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாருங்க, அந்த பிரச்சனைங்கிறது கட்டாயம் இருக்கும். உடம்புலாம் அசதி தெரியும், ஒரு சோம்பல் தெரியும், எந்த ஒரு காரியத்திலும் ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு நிலையை தரும். அதாவது எதன் மேலும் ஒரு விருப்பம் இல்லாத ஒரு நிலையை தருங்க. அதே போல் மன அழுத்தங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு அதை வெளியில் சொல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு பாருங்க, மன அழுத்தம், மன இறுக்கம், மனக்குழப்பம், இதெல்லாம் பாருங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதுபடுத்தாதீர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் மனதில் போட்டு அழுத்தி கொள்ளாதீர்கள். அதே போல் அடுத்தவங்க விஷயத்தில் முக்கியமாக தலையிடாதீர்கள். அதே போல் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப விழிப்பா போங்க. முக்கியமாக இரவு நேர பயணத்தை தவிருங்கள். ஏன் இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும் அப்படின்னா, சனிங்கிறது இருட்டு கிரகம். நீங்கள் இரவு நேரத்தில் பயணம் செய்யும்போது தான் பாருங்கள் உங்களுக்கு ஏதாவது விபத்துகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு பாருங்க, ஜென்மசனி காலகட்டத்தில் விபத்துகள் ஏற்பட்டு கைகால்களை இழக்கக்கூடிய சூழ்நிலாம் வருங்க. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அதே போல் ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணுறீங்க, ஒரு ரோட்டோரம் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப விழிப்பாக போகணுங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்கள்.
அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன் அப்படின்னா உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த அழுத்தம் ஏற்பட்டு ஆளே மாறிடுவீங்க ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் இந்த போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலாம் வருங்க இந்த காலகட்டத்தில். அதனால் முக்கியமாக எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. முக்கியமாக யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. நீங்கள் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட பகைச்சிக்காதீங்க. முக்கியமாக ஜென்மசனி காலகட்டத்தில் பேச்சை குறைங்க, அதான் ரொம்ப நல்லது. ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் உங்கள் கூட இருக்கிறவங்களையும் பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் யாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடாது. முக்கியமாக ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் என்னவோ உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் பார்த்தா போதும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத இடமாற்றங்கள்லாம் வருங்க. ஏதாவது சிக்கலில் மாட்டி உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நீங்களே இந்த டிரான்ஸ்ஃபருக்கெல்லாம் அப்ளை செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் எந்த உத்தியோகத்தில் இருக்கீங்களோ அதே வேலையில் இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் இப்போ சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதை விரிவுபடுத்துறது, அதில் பெருசாக முதலீடு போடுறது, இதெல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் பாருங்க, வியாபார ரீதியாகவும் பெரிய ஒரு கஷ்டங்கள், ஒரு நெருக்கடிகள், ஒரு குழப்பங்கள் இருக்கும். அதே போல் நீர் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆறு, ஏரி, குளம், குட்டை, ஒரு நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கணும் ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் நெருப்பு சார்ந்த விஷயத்துலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். முக்கியமாக உறவுகள் பகையாகும். உறவுகளை விட்டு விலகி இருப்பது நல்லதுங்க இந்த காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனால் இதுக்கு முன்னால் நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் உறவுகள் பாருங்க விஷயத்தில் நீங்கள் விழிப்பாக இருக்கணும். சொந்த உறவுகள்கிட்ட வந்து கொடுக்கல் வாங்கல்லாம் இந்த காலகட்டத்தில் வைத்துக்கொள்வது ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன சொல்ல போனால் ஊரே பகை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். நம்ம வாயை திறந்தாலே பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குங்க ஜென்மசனி காலகட்டத்தில். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஜென்மசனியில் வரக்கூடிய பாதிப்புகளை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள் குறைக்க முடியும், தவிர்க்க முடியும். அதே போல் ஜென்மசனி காலகட்டத்தில் எங்கே போனாலும் சரிங்க, இன்னும் சொல்ல போனால் புது நபர்களெல்லாம் நம்பக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா அதில் நிறைய அனுபவம் இருக்கான்னு பார்த்து போடணும். ஜென்மசனி காலகட்டத்தில் என்ன செய்யலாம்? வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், அசையா சொத்துல முதலீடு செய்யலாம். ஆனால் புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போகிறேன், ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ண போகிறோம் அப்படின்னு எந்த விஷயத்திலையும் ஈடுபடாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் நல்லதுங்க மீன ராசிக்காரர்களுக்கு. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே வீண் விவாதங்கள் நிறைய வரும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களை பற்றிய வீண் வதந்திகள் நிறைய பரவும். எதையும் கண்டு கொள்ளாதீர்கள் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதாவது யாராவது ஏதாவது சொன்னால் கூட அதை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. அப்போ இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை நம்ம பெரிதுபடுத்தாமல் இருந்தோம்னா வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம தவிர்க்க முடியும், குறைக்க முடியும். மீனராசிக்காரர்கள் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 2027 ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு ஜென்மசனி. இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் கூட 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதே போல் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 6ஆம் இடத்துல கேது இருக்கிறார். கோச்சாரத்தில் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்குதுன்னு வச்சுக்கிங்க, இந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். அதே போல் பிறப்பு காலத்தில் உங்களுக்கு ராசிக்குள்ள குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க, இல்லை கண்ணிலிருந்து பிறப்பு காலத்தில் உங்கள் ஜாதகத்தில் குரு வந்து மீனத்தை பார்த்துட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க, இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். அதே போல் ராசிக்குள்ள குரு இருந்தால் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு 30 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டாவது சுத்து பொங்கு சனி பாருங்க, வாழ்க்கையில வளர்ச்சி, வாழ்க்கையில முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்கும். யாரெல்லாம் உழைப்பை நம்புகிறீர்களோ அவர்களுக்கு இந்த காலம் பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப உடல் ரீதியா ஒரு உழைக்கிறவங்களுக்கு பாருங்க இந்த ஜென்மசனினால ஒரு கடுமையான பாதிப்புங்கிறது இருக்காதுங்க. என்ன சொல்ல போனால் நிறைய பேருக்கு விஷச்சுரங்கள்லாம் வரும். அதாவது இப்போ ஒரு ஜுரம் வருது அப்படின்னா ஒரே டாக்டர்கிட்ட காட்டணும், கண்ட டாக்டர்கிட்ட காட்டக்கூடாது. நிறைய மருந்து மாத்திரைகள் கொடுத்து அது பிற்காலத்தில் பாருங்கள் அல்சர் மாதிரி ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஒரே டாக்டர்கிட்ட தான் காட்டணும், கண்ட டாக்டர்கிட்ட காட்டக்கூடாது. உங்கள் பிள்ளைகள் படிக்கிறாங்க, ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா 2027 ஜூன் வரையும் வேறு ஸ்கூலுக்கு மாற்றுறதெல்லாம் ஒரு சிறப்பு தராது. அதே போல் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேலையை விடக்கூடாது. ஒரு வேலை அடுத்த வேலை கிடைச்சிருச்சு, இந்த வேலையை விட அந்த வேலை சிறப்பான வேலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் திடீர்னு ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்கெல்லாம் வேலையை விடக்கூடாதுங்க, அடுத்த வேலை கிடைக்காது. 2027 ஜூனுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அடுத்த வேலை கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமணம் பாதியில் நின்று போகக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். ஜென்மசனியில் நிறைய பேருக்கு நிச்சயிக்கப்பட்டு கூட திருமணம் நின்று போகக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். இப்போ உங்களுக்கு ஜென்மசனி வந்து கிட்டத்தட்ட 4.5 மாதம் தான் ஆகுதுங்க.
அதே போல் சொந்தக்காரர்கள் உறவுக்காரர்கள்லாம் ரொம்ப உங்களை வந்து இந்த காலகட்டத்தில் அவமானப்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். அவமானம் நம்மளை தேடி வருங்க. இன்னும் சொல்ல போனால் ஜென்ம சனிங்கிறது நமக்கு ஒரு அனுபவ பாடம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஜென்ம சனி முடிந்த பிறகு 2027 ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் பாருங்க, ஒரு பண்டிதர் மாதிரி ஆயிடுவீங்க. நீங்கள் படிக்காதவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த அனுபவங்கிறது வந்துருங்க வாழ்க்கையில். ஏன் அப்படின்னா நிறைய பாடங்களை இந்த உலகத்தை பற்றி, உங்களை பற்றி, உங்களுடைய சொந்தக்காரர்களை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். முக்கியமாக உறவுகளை விட்டு கொஞ்சம் விலகி இருப்பது நீங்கள் நல்லது. அவர்களோடு உங்களுக்குள்ள நெருக்கங்களை தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள். அப்போ மீனராசிக்காரர்கள் பாருங்க, எந்த ஒரு விஷயத்திலையும் விழிப்பாக இருந்தீங்கன்னா, அதாவது உங்கள் காரியத்தில் உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப நல்லது. உங்கள் குடும்பத்தில் மட்டும் உங்களுக்கு விருப்பம் வைங்க. இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு 2027 ஜூன் வரையும் ஜென்மசனி இருக்குங்க. ஜென்மசனியில் இன்னும் சொல்ல போனால் ஏழரை சனியில் ஜென்மசனி காலகட்டம் தான் ஒரு மோசமான காலகட்டம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் உயர்வுலாம் வரும். ரெண்டாவது சுற்று வரக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு பொங்கு சனி காலகட்டத்தில் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். இருந்தாலும் சனி பகவான் ஒரு கர்ம கிரகம் அப்படிங்கிறதுனால அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்து விட்டு தான் செல்வார். அதை நீங்கள் மனதார அனுபவித்து ஆக வேண்டும். அப்போ ஜென்மசனி காலகட்டத்தில் நம்ம கவனமாக இருந்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களை தொடர்ந்து வணங்கி கொண்டு வந்தால் இந்த ஜென்மசனியில் உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நம்ம எளிதில் பாருங்க மாற்ற முடியும். அதாவது வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம குறைக்க முடியும், தவிர்க்க முடியும். அதனால் ஜென்மசனியில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. உறவுகள் விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருங்க. உத்தியோகத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருங்க. சொந்த தொழிலில் ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக பேச்சை குறைங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் மன அழுத்தம் இல்லாமல் இருங்க. ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு அதை வெளியில் சொல்ல முடியாத நிலையெல்லாம் தரும். அதனால் மன அழுத்தத்துக்கு ஆட்படாமல் இருங்கள். பாருங்கள், உங்களை நீங்களே காத்து கொள்ள முடியும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தொடர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருவதனால உங்களுக்கு பாதிப்புகள் கட்டாயம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்னை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.